வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த மீனை எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்குறாங்கன்னு பாருங்கள். இந்த மீன் எவ்வளோ கிலோ கிட்டத்தட்ட இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த மீன் எப்படியுமே குறைஞ்சபட்சம் 30 கிலோக்கு மேலே தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அதாவது இது என்ன மீனுன்று பார்த்துக்கிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு மூச்சா மாதிரியே இருக்கும், மூச்சா மீன் மாதிரி. ஆனால் இது வந்து மூச்சா மீன் கிடையாது. நாங்கள் வந்து இது வந்து பெருசாக இருக்குனாலே இது வந்து பண்டாரி அப்படின்னு தான் சொல்லுவோம் இந்த மீன்களுக்கு பேர். உங்கள் உங்கள் ஊரில் என்னென்ன மீன்கள் பேர் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு ஒரு ஊருக்கு ஏற்ற மாதிரி பேர் மாறுமா. எதுக்கு தொட்டு பார்க்காங்கன்னா ஐஸில் ரொம்ப இதாக இருக்கா அப்படின்னா ஐஸ் மீன் தான், கண்ணை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதான் தொட்டு பார்க்காங்க, கொஞ்சம் நல்லா இருக்கா இல்லைன்னா கொஞ்சம் சத சதான்னு இருக்கான்னு சொல்லி அதை வந்து அமுக்கி பார்ப்பாங்க. இப்போ இந்த மீன் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு போகுதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருப்பி திருப்பி போட்டு பார்க்காங்க, ஏன்னா ஏதாச்சும் மீன்களில் வந்து டேமேஜ் இருக்கான்னு சொல்லி பார்க்குறதுக்கு. இந்த மீன் வந்து வலையில் வர்றது தான் பார்த்துக்கோங்க. அதாவது தூண்டி போட்டுலாம் பிடிக்கிறது கிடையாது. ஆனால் தூண்டி போட்டு பிடிக்கிறதுலையும் இந்த மாதிரி வரலாம். நல்லா அமுக்கி பார்க்கணும். எதுக்குன்னா இந்த மீனோட ரேட்டுகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படியும் 8000 ரூபாய்க்கு இப்போ வச்சுருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ரூபாய்க்கு வாங்கும் பட்சத்தில் இந்த மீன் வந்து பார்த்து தான் வாங்கணும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கேள்வி வந்து 9000 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா 10 கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. 30 கிலோ இந்த மீன் வந்து இவ்வளோ ரேட்டு போகுதுன்னா ரொம்ப ஆச்சரியம் தான். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை பார்த்துக்கோங்க, அதனால் மீன்கள் ரேட் வந்து ரொம்ப அதிகமாக போகுது. அதுமாதிரி நீங்கள் யாராச்சும் இந்த மாதிரி மீன்கள் பார்த்துருக்கீங்களான்றதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி இந்த மீனோட விலை வந்து 10,000 ரூபா. இந்த மீன் வந்து நீங்கள் யாராச்சும் வாங்குவீங்களான்றதை மறக்காமல் சொல்லுங்கள்.